போய் சொல்கிறேன் அப்படிங்கிறத கதை சொல்கிறேன். நான் போய் சொல்கிறேன் கதை. என்ன, ஒரு ஊரில் ஒருத்தர் இருந்தான். ரொம்ப கஷ்டப்பட்டவன், ரொம்ப ஏழை. உழைப்பான், சாப்பிடுவான், தான் உண்டு தான் வேலை உண்டு இருப்பான். யாருமே அவனும் யார் வேலைக்கும் போக மாட்டான், யாரும் அவனை திரும்பிட பார்க்க மாட்டாங்க, நின்னோட பேச மாட்டாங்க. அவன் போய் வேலை செய்வான், உழைப்பான், வருவான். எத்தனையோ பேர் பார்ப்பான் இல்லையா, யாருமே அவனை ஏறுறது கூட பார்க்க மாட்டாங்க. அப்படி இருக்கக்குள்ள ஒரு நாள் தோட்டத்தில் மண்வெட்டியால் கொத்தும்போது அவனுக்கு அங்கே ஒரு புதையல் கிடைக்கும். அது ஊரெல்லாம் அவனுக்கு புதையல் கிடச்சி தெரிஞ்சு போயிடும். உடனே ஊரில் உள்ளவங்களாம், ஏன் அவனுக்கு புதையல் கிடச்சிட்டான், அவனுக்கு புதையல் கிடச்சிட்டான் அப்படின்னு சொல்லி பேசிக்குவாங்க. மறுநாள் இவன் வாசலுக்கு வெளியே போகும்போது, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா அப்படின்னு எல்லாரும் வணக்கம் போடுறாங்க. இவனுக்கு ஆச்சரியமா இருக்கு, என்ன நம்மகிட்ட யாருமே பேச மாட்டாங்க, திரும்பிட பார்க்க மாட்டாங்க, போகிறாங்க வர்றாங்க, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாரும் அவனுக்கு ஐயா வணக்கம் ஐயா, ஐயா வணக்கம் ஐயா அப்படிங்கிறாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அது மாதிரி இப்போ வெளியே வேலை செஞ்சு வரக்குள்ளேயும் யாரோ எவரோ திருப்பி திருப்பி வந்து ஐயா வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா ஐயா அப்படின்னு விசாரிக்கிறாங்க. உடனே இவன் வந்து வந்தான். நிறைய போய் வீட்டுக்குள்ள வந்து கையால் கழுவிட்டு சாமி ரூமில் போய் ஒரு பெட்டியை திறந்து அதுக்கிட்ட என்னமோ பேசி சொல்கிறான், பேசுகிற மாதிரி பேசுகிறான். அப்படியே 2 நாள் 3 நாள் நடக்குது. 3 4 நாள் அவன் மனைவி கேட்குறா, என்னங்க வெளியேருந்து வாரீங்க, பூஜை ரூமில் போய் பெட்டியை திறக்கிறீங்க, அந்த பணம் புதையல் வச்ச பெட்டியை திறந்து என்ன பேசுகிறீங்க, என்ன சொல்கிறீங்கன்னா, அதில் நான் அந்த பணம் வந்ததுலேருந்து எல்லோரும் என்ன எனக்கு வணக்கம் சொல்கிறாங்க. அப்போ அந்த வணக்கம் வந்து எனக்கு இல்லை, இந்த புதையலுக்கு பணத்தை நான் அவங்களாம் சொன்னோன்னா நான் போய் சொல்கிறேன், நான் போய் சொல்கிறேன்னு சொல்லிட்டு வந்துடுவேன். எல்லாரும் சொல்கிறாங்களா, நான் போய் சொல்கிறேன், நான் போய் சொல்கிறேன். அவங்களுக்கும் நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னு புரியலை. ஆனால் எனக்கு தான் இந்த வணக்கம் எனக்கு சொன்னது இல்லை, இந்த புதையல் கிடச்சல அந்த பணத்துக்காக சொல்கிறாங்கங்கிறனால தான் நான் போய் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்னா அவளுக்கும் மனுஷனை பணத்தை வச்சா மதிப்பு போடுறாங்க பார்த்தீங்களா அப்படின்னா. அந்த மறுநாள் அதே மாதிரி போகும்போது எல்லாரும் கேட்பாங்கல்ல, வணக்கம் என்ன, போய் சொல்கிறேன், போய் சொல்கிறேன் அப்படிமா. அதுதான் போய் சொல்கிறேன் அப்படிங்கிற கதையோட சின்ன கருத்து.